சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற
ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும்
கையன் கையன்
THATHVAMASI ஐயப்பன் குழு சார்பாகவும் ஸ்ரீ சபரி பெருவழி யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இன்னொரு 15 நாட்கள் மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானமும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை கட்டளையை திருமதி மணிகண்டன் பிரியா அவர்கள் குடும்பத்தார் அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் மற்றும் வெங்கடாச்சலபதி ராதா புஷ்பவேணி அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் மோகன்ராஜ் சசிகலா பிரதீக்ஷா அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் இந்த மூன்று கட்டளைதாரர்களும் இந்த பஜனை அன்னதானம் ஏற்று நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் என்றும் குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டுகளும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீடூழி வாழ வேண்டுமாகவும் பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் முழுவதும் கிடைக்க வேண்டுமாகவும் அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்ய முடியும். சாமி மணிகண்டன் சாமிக்கு வந்து பிறந்த நாள். அவரும் இந்த நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக நீண்ட ஆண்டு காலம் நீரோடி வாழ வேண்டுமாய் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. பிரதீக்ஷாக்கு வந்து உடம்பு நல்லா சரியில்லாதவங்க அவங்களும் பூர்ண குணமாகணும்னு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. ரித்திக் அவர் வந்து 12வது படிக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் நல்லா படிப்பு வேணும்னு இறைவன் பிரார்த்தனை பண்ணி சொல்லிக்கிறாங்க. அவங்களும் நல்லபடியாக நல்ல மார்க் எடுத்து நல்லா மேல் கல்வி படிக்கிற அளவுக்கு இறைவன் வரம் கொடுக்கணும்னு நல்லா மனதார பிரார்த்தனை செய்யுங்க. சுவாமியை சரணம் சரணம் ஐயப்பா. ஓங்கி உலகளந்த உத்தமன் மேல்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு பெருஞ்சன்னலோடு கயல் புகழ பூங்கொலை போதில் ஒருவண்டு கண்படுப்ப தீங்காரை உச்சிருந்து தீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என் பாவாய். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என் பாவாய். வாழ்வில் வளாதுவிக மலைவளம் சுரக்க மன்னன் உன்முறை அசதிக குறைவில்லாத உயிர்கள் வாழ் நான் மறை அரங்கமோங்க நற்றவம் மேல்மல்லு மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுகவரன் ஸ்ரீ தர்மசாஸ்தா அன்னதான பிரபு அவர் ஆசியாளர்கள் என்றும் இருந்து பல்லாண்டு பல்லாண்டு நீடோடி வாழ வேண்டும் என்று மறவாத வரம் கொடுக்க வேண்டும் சுவாமி.
அம்மா உங்களுக்கு தனியா தர்றேன், உங்களுக்கு தனியா கொஞ்சம் முன்னாடி வாங்க, அதுக்கு ரொம்ப தள்ளி போகும், பக்கத்துக்கு வாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் நீங்கள் மும்மாறி வீர் ஓங்கி பெருஞ்சனோட கையிலோக பூங்கொலை போதில் கடுப்ப தேங்காய் உட்கள் சீர்த்தமுறை பற்றி வாங்கப்படம் நிறைக்கும் பாடல் வெறுப்பு சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தியதுரியன் பாவாய் வான்முகில் வளாசி மலைவரம் துறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிழா வீர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் உங்க நற்றவம் மேல்மறு மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் சாமியே என்றும் இறைவன் அவரை மறவாத வரம் கொடுக்க வேண்டும் சாமியே. சரணம் சரணமான ஐயப்பா சாமியே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பெருவாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் நீங்கள் மும்மாறி வைத்து ஓங்கி பெருஞ்சன்னலோடு கையிலோக பூங்கொலை போய் ஒருவன் கண்படுத்து எங்காதை புக்கிருந்த தீர்த்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்பதுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீருரியன் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்பு சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தீருரியன் பாவாய். வான்மிகில் வளாதங்கள் மலிவன் மனதுறக்க மன்னன் பொன்முறை செய்க குறைவிழா உயிர்கள் வாழ்க. நான்மறை அரங்கம் ஓங்கம் நற்றமும் மேல்மறு மேன்மைகள் சைவநீதி விளங்குக. உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கழுவி வரன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பொறுப்பாகிய ஐயப்பன் ஆறு ஆசியுடன் பல்லாண்டு பலன் கூடி வாழ வேண்டும் என்றும் அவரை மறவாத வரம் கொடுக்க வேண்டும் சாமியே.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா, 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 பிரபுவே, சரணமையப்பா,
விளக்க போறேன் பாருங்க.